நான் பத்தாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கேன். இப்போ பத்து வயசுல எனக்கு ஒரு பையனும் இருக்கான். என் வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்க, ஏமாத்திட்டாங்கன்னு யாரு மேலையும் குத்தம் சொல்ல எனக்கு பிடிக்கல. எனக்கு கல்யாணம் ஆகும்போது பதினேழு வயசு தான் இருக்கும். பத்தாவது படிச்சுட்டு ரெண்டு வருஷம் வீட்டில் சும்மா தான் இருந்தேன். சும்மா இருந்தேன்னா படிக்க விருப்பம் இல்லாம இல்லை. எங்க வீட்டில் என்னை பத்தாவது வரைக்கும் படிக்க வச்சதே ரொம்ப அதிகம்தான். ரெண்டு வருஷமா மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தாங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு தான் மாப்பிள்ளையும் கிடைச்சாரு. எங்க வீட்டு சூழலுக்கும் நான் படிச்ச படிப்புக்கும் எனக்கு அரசு உத்தியோகம் பார்க்கறவங்களோ அல்லது சொந்த தொழில் செய்யறவரோ கிடைப்பாருன்னு நான் கனவுலையும் நினைச்சு கூட நினைச்சதும் கிடையாது. கண்டிப்பா ஒரு கூலி வேலைக்கு செய்யறவரோ அல்லது மார்க்கெட்ல வேலை பார்க்குற ஆள் தான் கிடைப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் நினைச்ச மாதிரியே ஒரு லாரி டிரைவர் தான் எனக்கு கணவராகவும் கிடைச்சாரு. என் பொருளாதார வசதிக்கு என் வாழ்க்கை எப்படி அமையும், என் கல்யாணம் எப்படி நடக்கும், என்னோட அடுத்த நாள் எப்படி விடியும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா என்னோட பிள்ளைங்க இதே வாழ்க்கையை வாழக்கூடாதுன்னு மட்டும் எனக்குள்ள ஒரு வைராக்கியம் இருந்துச்சு. ஆனா அந்த வைராக்கியத்திற்கு ஒரு முட்டுக்கட்டையும் விழுந்துச்சு. கல்யாணம் ஆகி ரெண்டே மாசத்துல என் வயித்துல கருவும் உண்டாச்சு. எங்க வீட்லையும் என் கணவர் வீட்டிலையும் எல்லோருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனா என் கணவருடைய உடல்நிலை மட்டும் நாளுக்கு நாள் மோசமாகிட்டே போச்சு. மனுஷன் மெலிஞ்சிட்டே போனாரு. ஒரு தடவை லோடு ஏத்திட்டு போன மனுஷன் வீடு திரும்பல. ஒரு சில நாள் கழிச்சு அவரு ஓட்டிட்டு போன லாரி மட்டும்தான் கிடைஞ்சது. எனக்கு ஒண்ணுமே விளங்கல. குழந்தை உண்டாகி அஞ்சு மாசம் இருக்கும். என்னோட உடம்புலையும் நிறைய மாற்றங்களும் தெரிஞ்சுது. டாக்டர் செக் பண்ணி பார்த்தப்போ பார்த்தப்போ தான் எனக்கே ஹெச்ஐவி பாசிட்டிவ்னு தெரிஞ்சுது. அப்போதான் அந்த மனுஷன் எனக்கு குழந்தைய மட்டும் கொடுக்கல, இதையும் சேர்த்தே கொடுத்துட்டு போயிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இது என்னோட குழந்தைக்கும் பரவிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமாவும் இருந்துச்சு. அதனால உடனே கருவை கலைச்சிடலாம்னு டாக்டர் அம்மா கிட்ட கேட்டேன். ஆறாவது மாசத்துல கருவை கலைச்சா உன்னோட உயிருக்கும் ஆபத்து, அது மட்டும் இல்லாம குழந்தைக்கு ஹெச்ஐவி பராம பாத்துக்க முடியும்னு ஆறுதலும் சொன்னாங்க. என் கணவர் காணாமல் போனதால நான் தான் தப்பு பண்ணவ, இது தெரிஞ்சுதான் அவன் ஊரை விட்டு ஓடிட்டான்னு எல்லோரும் பேசவும் ஆரம்பிச்சாங்க. அக்கம் பக்கத்துக்காரங்க, சொந்தக்காரங்க எல்லோருமே என் மேலதான் சந்தேகப்படப்பட்டாங்க. என்னால இதை தாங்கிக்கவே முடியல. என்ன பண்றதுன்னு தெரியல. என் என என் ஒண்ணு விட்ட சித்தப்பா தான் என் மேல ரொம்ப பாசமா இருப்பாரு. அவரு கல்யாணம் பண்ணிக்கல, ஒரு ஆன்மீகவாதி. என்னதான் அவரோட மகள் மாதிரி பாத்துக்கிட்டாரு. அதனால அவர் எனக்கு ஆதரவா இருப்பாருன்னு அவரை பார்க்க போனேன். அவரு அப்போ கோயம்புத்தூர்ல இருந்தாரு. எனக்கு கோயம்புத்தூர்ல தான் குழந்தையும் பிறந்துச்சு. அவரு தான் என்னை பார்த்துக்கிட்டாரு. அவர்கிட்ட நடந்த உண்மை எல்லாத்தையும் நான் சொன்னேன். ஒன்னும் பயப்படாதம்மா, நான் இருக்கேன்னு தைரியமும் சொன்னாரு. குழந்தையும் பிறந்துச்சு. அவரே ஒருத்தர் அவரே ஒருத்தர்கிட்ட குமாஸ்தாவா தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அவருக்கு நானும் என் குழந்தையும் சுமையாக இருக்கக்கூடாதுன்னு மனசு பட்டுச்சு. ஏதாவது வேலை வாங்கி தர முடியுமான்னு கேட்டேன்.
பத்தாவது மட்டும் படிச்சா பெருசா எந்த வேலையும் போக முடியாது, அப்படியே போனாலும் நீ நினைக்கிற மாதிரி உன்னோட பிள்ளைய வளர்க்கற முடியாதுன்னு சொன்னாரு. என்ன ஒரு கம்ப்யூட்டர் கிளாஸ்லையும் சேர்த்து விட்டாரு. அதை முடிச்சும் சரியான வேலை எனக்கு கிடைக்கல. பின்ன சொந்தமா ஏதாவது முயற்சிக்கலான்னு ஒரு தையல் பயிற்சி மையத்திலையும் சேர்த்து விட்டாரு. ஒரு வழியா ரெண்டு வேலையும் கத்துக்கிட்டேன். ஆனா வேலை தான் கிடைக்கல. நானே வீட்டில் இருந்துட்டு தையல் வேலை பண்ணவும் ஆரம்பிச்சேன். அப்பதான் என் சித்தப்பா வேலை செய்யற முதலாளியோட மனைவி துணி தைக்க என்னை பார்க்க வந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நல்ல மனசு. கொஞ்ச காலத்திலேயே என் கூட நெருங்கி பழகவும் ஆரம்பிச்சாங்க. நான் ஒரு ஹெச்ஐவி நோயாளின்னு தெரிஞ்சதும் தெரிஞ்சும் கூட என்கிட்ட நெருங்கி பழகுனாங்க. பிறகுதான் அவங்களுக்கு சொந்தமாக இருந்த ஒரு மண்டபத்துல எனக்கு சூப்பர்வைசர் வேலை போட்டும் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட அங்க ஆளினால் நான் தான். ஆர்டர் கேட்டு வரவங்க கிட்ட பேசுறதும் அவங்களுக்கு வேண்டிய உதவியெல்லாம் செஞ்சு கொடுக்கறதும் எல்லாமே நான் செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அவங்களுக்கு என் மேல ரொம்ப நம்பிக்கை. அந்த மண்டபத்துக்கு வெளியே இருந்த ஒரு சின்ன இடத்துல எனக்குன்னு ஒரு வீடும் கட்டி கொடுத்தாங்க. அங்கதான் இப்ப நானும் என் மகனும் என் சித்தப்பாவும் வாழ்ந்துட்டு வரோம். இதோட நிறுத் இதோட நிறுத்திக்க எனக்கு மனசும் வரல. இன்னும் ஏதாவது முயற்சி செய்யணும், என் மகனுக்கு அவன் ஆசைப்படுற எல்லாமும் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு ஒரு வெறி எனக்குள்ள எப்பவுமே இருந்துட்டு இருந்துச்சு. கல்யாண மண்டபத்துல டெக்கரேஷன் வேலைக்கு ஒரு தம்பி வருவான். அவன் ரொம்ப திறமைசாலி. ஆனா தினக்கூலியா தான் அவன் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். குப்பையா இருந்தாலும் கூட அதை வச்சு அலங்காரம் பண்ணிடுவான். அப்பதான் ஒரு யோசனை வந்துச்சு, ஏன் அவனை வச்சு ஒரு டெக்கரேஷன் தொழில் ஆரம்பிக்க கூடாதுன்னு. உடனே முதலாளி அம்மா கிட்ட இதை பத்தி பேசினேன். சேமிச்சு வச்ச காசு கொஞ்சம் இருந்துச்சு. முதலாளி அம்மாவும் கொஞ்சம் பணம் கொடுத்து உதவுவதாகவும் சொன்னாங்க. அந்த தம்பியை கூப்பிட்டு சொந்தமா வேலை செய்ய தயாரா இருக்கியான்னு கேட்டேன். முழிச்சான். மொத்தத்தையும் சொன்னேன். உடனே சரி அக்கான்னு தலையாட்டினான். இப்போ எங்க முதலாளி அம்மாவோட கல்யாண மண்டபத்துல நடக்கிற நிறைய கல்யாணத்துக்கு நாங்களே தான் அலங்கார வேலைகள் எல்லாம் செய்கிறோம். இன்றைய தினத்துல என் வாழ்க்கை ஆகா ஓஹோன்னு எல்லாம் இல்லாட்டியும் நான் இப்போ இருக்கிற நிலைமை தான் என் வாழ்க்கையில் உயர்ந்த நிலை. எனக்கு ஹெச்ஐவி தொற்று வந்து பதினோரு வருஷம் ஆச்சு. இன்ன வரைக்கும் நான் என் கனவு என் என்னை எதுக்காகவும் விட்டு கொடுக்கல. என்னை செக்கப் பண்ற டாக்டர் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, நீ கல்லு மாதிரிடின்னு. எனக்குள்ள இருக்கிற வலி என் மகனுக்கு கூட தெரியாது. அவன் வலி இல்லாம வாழ்ந்தாலே போதும். இன்னொரு பத்து அல்லது பதினைந்து வருஷம் என் நான் உசுரோட இருந்தாலே போதும். அவன் வாழ்க்கையில செட்டில் ஆகிறத நான் பார்த்துட்டா சந்தோஷமா செத்துடுவேன். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.